வா, எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இந்த பிறவிதான் நல்லா ரசிச்சு சாப்பிட கிடைக்குது.
ஆடுற கஞ்சிக்கும் ரத்த பொரியலுக்கும்
கொத்தமல்லி கொடுங்க அம்மாக்கு.
நைனா உனக்கு எது நைனா வேணும் இதில்?
எனக்கு எது போட்டாலும் ஓகேம்மா, எதனா கொடுங்க.
ஓகேவா?
ஆ ஓகே.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்க, ஸ்ரீவாணி வந்து அவங்களே வந்து சாப்பிட்டு இருக்காங்க. இட்லி வச்சு கொடுத்தோம். பாருங்க, பொம்மை படம் வச்சுட்டு அவங்களே வச்சு சாப்பிட்டு இருக்காங்க. ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி இங்க பாருங்க, அம்மா பாருங்க, என்ன பண்றீங்க? இட்லி சாப்பிட்றீங்களா அம்மாக்கு? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சண்டே அதுவுமா வந்து ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வந்து அம்மா ஒண்டி கிச்சனில் ஒண்டியாக செஞ்சுட்டு இருக்காங்க. சரி வாங்க, என்னதான் இப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கிச்சன்ல?
என்னம்மா? இதோ அப்பா ரத்தம் வாங்கிட்டு வந்தாரு, அது செய்து நகர நீ வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால இதோ ரத்தம் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆ ஓ அப்படியா, செஞ்சு முடிச்சிட்டீங்க பழகுத.
முடிச்சிட்டேன்.
ஆ
நீ பாப்பா கிட்ட இருந்த இல்ல, பாப்பாக்கு இட்லி கொடுத்துன்னு இருந்த.
ஆ
இது லேட் பண்ணக்கூடாது, லேட் பண்ணா இது தாங்காது, அதனால இது ஆமா நல்லா இருக்காது, ஆமா அதனால இது செய்துட்டேன் நான்.
ஆ ஆ நல்லா இருக்காதா? நல்லா இருக்காதுன்னா நீத்து போயிடும் அந்த ரத்தம். சரி சரிம்மா, வெறும் இது ரத்தம் தானா?
ரத்தம் மட்டன் கூட எடுத்துன்னு வந்துக்கிறாரு அப்பா.
ஓ இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து ஆட்டு ரத்தம் பொரியல். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல ஆட்டு ரத்தம் பொரியல், மட்டன் குழம்பு. இன்னும் மட்டன் குழம்பு வைக்கல, அம்மா வந்து ரத்தம் வந்து இதான் ரெடி பண்ணிருக்காங்க. இதுல வந்து சாதத்துக்கு வந்து வளையம் வச்சிருக்காங்க. சரிம்மா, இப்ப சாப்பிடலாமா அப்புறமா சாப்பிடலாமா ரத்தம்?
சாப்பிடலாமா? சூடாவே போட்டுன்னு சாப்பிடலாம்,
இருந்தாலும் வந்து அந்த மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றது நல்லா இருக்கும்ல.
நல்லா இருக்கும். இது ஒரு சூட்டுக்கு சூடா சாப்பிட்டா நல்லது. இன்னும்
அப்ப சா சரி அப்புறமா சாப்பிடலாம். சாப்பாடு வச்சுட்டு சாப்பாட்டுல சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடலாம்.
ம் கொத்தமல்லி போட்டுருங்க.
ஆ
கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதான். இப்போ வந்து இன்னும் வந்து சாதமும் மட்டன் குழம்பு தான் நம்ம ரெடி ஆகணும். சரி வாங்க மட்டன் குழம்பு செய்யலாம்.
வாங்க சாப்பிடலாம், நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம்.
மட்டன் எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ தெரியுமா மட்டனு?
எவ்வளோ லலிதா?
ஏழ்நூறுபாவாம்.
ஏழ்நூறுபாவா?
ஆமாம்,
என்ன இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு விலை.
தெரியலப்பா, ரொம்ப அதிகமாக இருக்குப்பா ரேட்டு.
சரி சரி.
நான் வந்து மட்டன் குழம்பு செய்யறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். மட்டன் வேக வச்சுலாம் போடல, ஏன்னா வேக வச்சு போட்டால் நல்லா இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. அப்படியே இந்த மசாலா கூடயே வெந்தால் தான் சூப்பராக இருக்கும். இதில் வந்து பட்டை, லவங்க, பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து ஏலக்காய்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் தான் போடுறேன். இதில் பட்டை லவங்கம் எல்லாத்தையும் போட்டாச்சு. இது கூட வந்து நான் கருவேப்பிலை வெங்காயத்தையும் போடுறேன். கூட வந்து ரெண்டு பச்சை மிளகாயும் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன்.
நான் குக்கரில் செய்வேன், எல்லாம் பிரியாணி செய்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்க தேவையில்ல. பிரியாணிலாம் இல்லை, மட்டன் குருமா தான் செய்யறதுக்கு. அந்த மட்டன் குருமா செய்யறதுக்கு தான் வந்து பட்டை, முந்திரி பருப்பு, மிளகு, சீரகம், கசகசா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லவங்க பூவும் போடணும், இதில் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஏலக்காய் ஏலக்காய் இதில் பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இருந்தால் சாம்பார் வெங்காயம் ஒரு நாலு எடுத்துக்கங்க. அப்புறம் வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு பல் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, தோல் சீவி வச்ச தேங்காய். இது எல்லாத்தையும் வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். இது எல்லாத்தையும் வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வதங்கிட்டு இருக்கு. இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். அது பூண்டு இஞ்சி நான் வந்து மசாலாலே இது இருக்குது, அதனால் வந்து நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு அரைச்ச இஞ்சி பூண்டு இதுலேயே வந்து புதினா சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டுக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வரத்தாக்குள்ள நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். வாங்க, நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துட்டோம். தக்காளி வெங்காயமும் வதங்கின்னு இருக்கு. தக்காளி வெங்காயம் வதங்கிச்சான்னு பார்க்கலாம். வதங்கிச்சான்னு பார்த்துட்டு மசாலா போட்டுக்க வேண்டியதுதான். நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு, மூணு, நாலு, அஞ்சு. நான் வந்து அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் நான். ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்குறீங்க எவ்வளோ மிளகாத்தூள் போடுறது, எவ்வளோ சேர்க்கறதுன்னு. அதுக்கு தான் வந்து நான் வந்து போட்டே காட்டுறேன் உங்ககிட்ட. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்சிருக்க வந்து பேஸ்ட்டை நான் இதை சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக வந்து மசாலா போட்டாச்சு. இந்த மசாலா அந்த மிளகாத்தூளில் ஃபுல்லாக வந்து கலந்துச்சு. பாருங்க, தொக்கு எப்படி ஃபுல்லாக வந்து நல்லா கலராக இருக்குது, செம்மையாக இருக்குது. தொக்கு வாசனையே நல்லா இருக்குது. இதில் வந்து நான் கழுவி வச்சுருக்கேன் மட்டனும் போடுறேன்.
ஃபஸ்ட் மட்டன் போட்டாச்சு. எல்லாம் மட்டனு அந்த மசாலா. ஆனால் உருளைக்கிழங்கு போட்டு இருந்தால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது கூட. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலுங்களில் தான் இந்த மாதிரி குழம்புலாம் கிடைக்கும். ஒரு சிலர் வீட்டில் செய்ய மாட்டாங்க. சரி, நான் வந்து இன்னைக்கு செஞ்சு பார்க்குறேன். வந்து நான் வந்து வேக வச்சு போடல மட்டனு. வேக வச்சு போட்டால் நல்லா இருக்காது. ஃபுல்லாகவே அப்படியே ரொம்ப பஞ்சு மாதிரி ஆகிடும், ரொம்ப சாஃப்டாகவும் ஆகிடும். அப்படி இருந்தால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இந்த குழம்புக்கு வந்து மெயின் நீங்கள் கொத்தமல்லி போடுறீங்களோ இல்லையோ, புதினா மெயின் சேர்த்துங்க. ஏன்னா புதினா தான் வந்து நல்லா இருக்குமே. தண்ணி ஊற்றிக்கிறேன். மட்டன் குருமா வச்சாச்சு. இந்த பச்சையாக தான் போட்டிருக்கேன், வேக வச்சு போடல. நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். மட்டன் சாப்பிட்றது உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். தண்ணியும் கரெக்டாக இருக்குது. சரி வாங்க, நம்ம வந்து இதை மூடிடலாம். மூடி போட்டு கரெக்டாக ஒரு மூணு விசில் வந்தோடனே இறக்கிக்கலாம். மூணு விசில் வரட்டும்.
இருங்க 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 லலிதா, குல்பி ஐஸ் வேணுமா?
குல்பி ஐஸா? குடுமா குடுமா, இந்த இருங்க வரேன், மூடி போட்டு வாங்கிக்கிறேன்.
இந்த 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 நீங்க என்ன சாப்பிட்றீங்களா? குல்பி ஐஸு இந்த வேணுமா?
தேங்க்ஸ்மா.
ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மூடி போட்டாச்சு. ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்தோடனே நம்ம இறக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு டிஷ்ஷும் இருக்குது, அதுவும் செய்யணும். சரி வாங்க, அதை கட் பண்ணலாம் வாங்க. காடை தலைலாம் போட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு அப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு வந்து ரெண்டு விசில் வந்துடுச்சு. இன்னொரு விசில் வரணும். அதுக்குள்ளே வந்து காடை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். சரி வாங்க போய் காடை செய்யலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து மூணு விசில் வந்துருச்சு. நான் வந்து வயிற்று எடுத்துட்டேன். ஏன்னா வந்து இது யார் வருதுல்ல, அதனால எடுத்துட்டேன். எடுத்துட்டோம், முடியாச்சு. பாருங்க, திறந்து பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்ட்டு. சூப்பா எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்டில். சூப்பராக இருக்குது, உண்மையாலுமே வந்து சூப்பராக இருக்குது. உப்பு தான் கம்மியாக இருக்குது, உப்பு தான் போடணும். காடை செய்யறதுக்கும் வந்து நான் வந்து பட்டை, லவங்கப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை லவங்கம் போட்டாச்சு. வெங்காயமும் சேர்த்துக்கலாம் நம்ம. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
இது கூட வந்து நான் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். வந்து கல் உப்பு.
ஏய் லலிதா,
என்னப்பா
மட்டன் செஞ்சிருக்க. நீ மட்டன் குழம்புல சாப்பிடுன்னு பார்த்தா கஞ்சி குடிக்கிற.
நைட்டு கஞ்சி இருந்துச்சுப்பா சாப்பாடு.
சரி.
சாப்பாடு வந்து மீந்துச்சு, அது தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ரத்தம் பொரியல் வச்சு சாப்பிட்லான்ட்டு சாப்பிட்டு இருக்கேன்.
ஓ, அந்த கஞ்சியில் ரத்த பொரியல் சாப்பிட்றியா?
ம்
நைட்டு கஞ்சிக்கும் ரத்த பொரியல். ம், சாப்பிடு சாப்பிடு. எனக்கு கொடுக்கவே இல்லை.
நீங்கள் வந்து தண்ணி ஊற்றின்னு இருக்கீங்களா? தலை மேலே தண்ணி ஊற்றின்னு இருக்கீங்க, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ஆமாம், இன்னைக்கு ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சு.
ம்
இல்லைன்னா பழுது வந்து இன்னைக்கு நான் சாப்பிட்ருப்பேன்.
மாமாவுக்கு தான்.
அதனால நீ சாப்பிட்ற. நல்லா இருக்கா காம்பினேஷனு? நான் ஆடுற
இந்த பிறவிதான் நல்லா ரசிச்சு சாப்பிட கிடைத்தது.
கஞ்சிக்கும் ரத்த பொரியலுக்கும் ம் செம்ம காம்பினேஷன்.
ம்
சரி சாப்பிடு சாப்பிடு. சரி, அது மட்டன் குழம்பு அது வேணாவா உனக்கு? வேணாவா? ஏன்?
போதும், சூப்பர்.
இதுவே போதுமா? சரி ஓகே.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். செம்மையாக வதங்கிட்டு இருக்கு தக்காளி, ரொம்ப நல்லாவே வதங்கிருக்கு தக்காளி. நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கலந்த மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். வெறும் மிளகாத்தூள் கால் ஸ்பூனு. ஏன்னா வந்து இதில் வந்து மிளகு போடுறது மிளகு தூள் போடுறதுனால வந்து நான் கம்மியாக தான் போட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து காடையை போட்டுக்கிறேன். நல்லா போட்டாச்சு. இது வந்து நம்மளுக்கு அப்படியே வதங்கட்டும். தண்ணி தண்ணி இன்னும் ஊற்றலை, அதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து அதில் கொஞ்சம் மசாலாங்கெல்லாம் இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் கூட்டி வச்சுருக்கேன். அது வந்து வெந்துருச்சா இல்லை மசாலாலாம் நல்லா தொக்காயிச்சா கிரேவி மாதிரி வந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து நான் தண்ணியே ஊற்றலை. அதே நம்ம மூடி போட்டாலே வந்து இந்த தட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுட்டிங் மாதிரி அதில் வந்துடும். சரி வாங்க, எந்த அளவுக்கு காடை வெந்திருக்குன்னு பார்க்கலாம். செம்மையாக வெந்திருக்க, சூப்பராக இருக்கு. தண்ணியே ஊற்றலை நான். தண்ணி ஊற்றாதே எப்படி வெந்திருக்கு பாருங்க.
சரி, கொஞ்சம் இது வந்து நல்லா தொக்காகட்டும். தொக்கானோம்னா நம்ம வந்து மேலே வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி தூவிட்டு மிளகு மிளகு தூவிட்டு இறக்கிட வேண்டியதான். நம்ம இறக்கி சாப்பிட வேண்டியதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து அது நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனவுடனே நம்ம வந்து கொத்தமல்லி மிளகு போட்டு இறக்கிட வேண்டியதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து இங்கே பாருங்க தொக்கு பாருங்க எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. சும்மா அப்படியே செம்மையாக இருக்கு பாருங்க காடை. சும்மா செம்மையாக இருக்கு பாருங்க காடை. இதில் வந்து இப்போ வந்து நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூளும் கொத்தமல்லியும். காடை தொக்கு ரெடி. மட்டன் குழம்பும் ரெடி. மட்டன் குழம்பும் ரெடி. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு மட்டன் குழம்பு, காடை தொக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சரி, ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மட்டன் குழம்பு காடை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரத்தம் பொரியலும் சாப்பிட்டாச்சு, கஞ்சியில் வச்சுன்னு சாப்பிட்டேன். இப்போ வந்து சாப்பாடு வச்சுட்டு மட்டன் குழம்பு காடை காடை வந்து தொக்கு பண்ணியிருக்கோம். சரி வாங்க சாப்பிடலாம், நீங்களும் வாங்க. எல்லாரும் வந்து நான் செஞ்ச மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு பாருங்க. நல்லா இருந்தா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க சாப்பிடலாம்.
இதோ அந்த அம்மா சாப்பாடு போடுறாங்களாம். நான் போடல, அந்த அம்மா
ஏன்
ஸ்ரீவாணி தான் சா
போடுறாங்களாம்.
போட்டுக்கிறாங்களே எனக்கு. இந்தா போடு,
ஆ
ஸ்ரீவாணி தான் சாப்பாடு போடுறது.
தட்டு.
சாப்பாடு தாத்தாக்கு போடு போடு. உக்காரு உக்காரு, உக்காந்து போடு. குழம்பு அது, அது குழம்பு நைனா.
அது உக்காந்துக்க, நீ உக்காரு, கீழே உக்காரு.
நீ போட்டு கொடுமா, நீ போட்டு கொடுமா.
நீ உக்காரு, கீழே உக்காரு.
நைனா அது குழம்பு. தாத்தாக்கு நீ போடு, உக்காந்துன்னு போடு. உக்காந்து உக்காரு உக்காரு.
உக்காரு உக்காரு தங்கம் உக்காருமா தங்கம்.
நீ உக்காரு, உக்காரு, உக்காரு.
உட்காருமா அஸ்வினி, உட்காரு.
தாத்தா ஊத்துட்டா நைனா?
ஆ ஊத்துமா, கொஞ்சோண்டு ஊத்துமா. ஆ போதுமா.
ஸ்ரீவாணி
காடை வைக்கவே இல்லையே.
வைக்கிறேன் நைனா, எடுத்துன்னு வந்து.
ஆ ஓகே.
இது சேஃப்டி அவருக்கு.
என்ன பண்றீங்க? போடுங்க போடுங்க அம்மாக்கு.
நைனா உனக்கு எது நைனா வேணும் இதில்?
எனக்கு எது போட்டாலும் ஓகேம்மா, எதனா போடுமா.
இதோ ஓகேவா?
ஆ ஓகே. காடை ஃப்ரை நம்ம வீட்டில். வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து மட்டன் குழம்பு, காடை ஃப்ரை. இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி வந்து சாப்பாடு போடுறாங்களாம்.
அம்மா
ஆ அவங்க தான் போடுறாங்களாம். ஆ அந்த அம்மா பேசுகிறாங்களாம்.
ஐயோ ஸ்ரீவாணி என்ன பண்ற?
ஆ ஓகே ஓகே.
ஆ அவ போடுறாளாம் பாருப்பா. போ ஸ்ரீவாணி போடுறாளாம் பாருப்பா.
இருமா,
இது நான் காடை காடை
எங்க அவன் இது பண்றா, நானும் எப்படி? நீங்களே பாருங்க.
தட்டு எடுத்துன்னு வா.
ஒன்னே ஒன்று வேணுமா? ஒன்னே ஒன்று வேணுமா?
ம்,
அப்பாடா.
சாப்பிட்டு அப்புறமா வாங்கிக்கிறேன்.
ஆ சரி, மூடு நைனா எல்லாத்தையும்.
சரிம்மா, மூடலையா எல்லாத்தையும்?
புவா மூடு, புவா மூடு, புவா மூடு.
மூடுமா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு மட்டன் குழம்பு, காடை தொக்கு.
ஆ அந்த தட்டு எடு,
சரி வாங்க சாப்பிடலாம்.
தட்டு எடு கொடு.
காடை இந்தம்மா, காடை காடை காடை.
நானா அந்த தட்டு எடு ஸ்ரீவாணி, அந்த தட்டு எடு.
அப்பா
குழம்பு மூடு.
சூப்பராக இருக்குது ஐயா, சூப்பராக இருக்குது.
ம் ஓகே. ஆ சரி, லலிதா செஞ்சால சூப்பராக தான் இருக்கும்.
ம் அப்பாடா.
ஸ்டீவனி ம் வேணாமா.
யாருக்குமா போடுற பூவா? தாத்தாக்கா?
ரொம்ப மக்களும் ரொம்ப சேட்டை.
நீங்களே பாருங்க எப்படி எப்படி பண்ணிருக்கா பாருங்க.
பாருங்க, நீங்களே பாருங்க. அதுக்கு தான் கம்முன்னு இருக்கிறோம். அவன் என்ன நான் பண்ணுறான்னு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு சண்டே அதுவுமா வந்து ஆட்டு ரத்தம் பொரியல், காடை தொக்கு, மட்டன் குருமா, செம்ம வேற லெவலு. நம்ம வீட்டில் இந்த சண்டே வந்து நல்லா சூப்பராக என்ஜாய் என்ஜாய் பண்ணோம், நல்லா செஞ்சு சாப்பிட்டோம். நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் யாராக இருந்தால் நான் செஞ்சுருக்கீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீவாணி பாப்பாவை எவ்வளோ அமக்கலம் பண்ணுறாங்க, அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்க. டிங்கு பிங்கும் கத்தின்னு இருக்காங்க, அவங்கள பொழக்க போகிறேன் அவங்கள. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய்.
பெல் பட்டன் அழுத்துங்க.
நானா பாய் சொல்லு அவங்களுக்கு, பாய் சொல்லு.
அண்ணா பாய்
பாய் பாய் பாய்.
அவங்க ஆயாங்களுக்கு
சொல்லுமா, பாய் சொல்லுமா.
அங்கே பாய் சொல்.
அத்தைங்களுக்கெல்லாம் பாய் சொல்லுவான்.
ஆ
ஆ பாய்.
பாய் தங்கம் பாய் சொல்கிறா.
பாய்.